கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்ம எல்லாத்தையும் கூட நேசித்து இந்த நாளில் கர்த்தர் அவரோட பிரசன்னத்துக்கு நம்மளை நடக்க வச்சதுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் கடந்த காலத்தில் அப்படின்னா இதுக்கு நம்ம என்ன நம்ம ஜூலையில் இங்கே கலந்துக்கிட்டோம். அப்போ நாம் ஒரு விசேஷமான ஒரு ஆசீர்வாதத்தை பற்றி நம்ம கற்றுக்கிட்டோம். தேவனுடைய வாரசர் யாருங்கிற சப்ஜெக்ட் மேல நம்ம கற்றுக்கிட்டோம். நினைப்பு இருக்குதா? நினப்பு இருந்தால் தான் அது மாதிரி வாழ்றதுக்கு நம்மளுக்கு அவருக்கு ஆசை இருக்கு. வந்துட்டு எப்படி இப்போ நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற இடத்துக்கு 2 நாள் 3 நாள் வந்து உட்காந்து சொல்லுங்க. ஓ, கர்த்தரோட நோக்கம் நம்ம அநேகர் நம்ம ஜெபம் பண்றோம் என்னன்னு, கர்த்தாவே உங்களுடைய சித்தத்தை எனக்கு என்ன பண்ணு தெளிவரிச்சு நமக்கு ஜெபம் பண்றோம் இல்லையா? டெய்லி ஜெபம் பண்றீங்களா? அது மாதிரி தேவா நம்மளோட வாழ்க்கை விஷயத்துல உங்களுடையோட திட்டம் என்ன, இல்லாட்டி உங்களோட நோக்கம் என்ன, உங்களோட திட்டம் என்ன அப்படிங்கிறது நான் ஜெபம் பண்றோமே இல்லையா? ஜெபம் பண்றதுனால கர்த்தர் என்ன பண்றாரு? ஊழியக்காரர் அனுப்பி அவரோட ஆலோசனைய, அவரோட திட்டத்தைய, அவரோட வரப்போற காலத்துல எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் கர்த்தர் நம்மளுக்காக வைத்து வச்சிருக்கிறாங்க. கர்த்தர் என்ன பண்றாரு? நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதை நாம் மனசு வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? நம்ம அது மாதிரி வாழ்றதுக்காக நாம என்ன பண்ணணும்? நம்ம பிரயத்தனம் பண்ணணும். இல்லாட்டி அதுக்காக வாழ்றதுக்காக என்ன பண்ணணும்? நம்ம மின்காட்ட போகணும். ஏதோ கூடிக்கு வந்து இப்போ உலகத்துல இந்த இந்த கிரைஸ்தவ சமாஜத்துல எப்பேற்பட்ட ஒரு ஆலோசனை இருக்குதுன்னா, கூடிக்கு போனாக்க என்ன வரும் நம்மளுக்கு? என்ன வரும்? ஆசீர்வாதம் வரும். அது கூட என்ன, ஒரு நாள் ஒன்னாவது நாள் இல்லை, ரெண்டாவது நாள் இல்லை, லாஸ்ட் நாள் போனா 3 நாள் ஆசீர்வாதம் லாஸ்ட்ல ஒரே முட்டில் வந்துரு இல்லையா? அதனால என்ன பண்ணானே அந்த நோக்கமெல்லாம் அங்க என்ன பிசாசியோட ஆலோசனைங்க அதெல்லாம். கர்த்தர் நம்மளுக்கு வச்சனம் கொடுக்கும்போது அதையும் மனசுல வச்சுக்கிட்டு அது தியானம் பண்ணி என்ன பண்ணணும்? அது மாதிரி நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசையே நிறுத்தணும். அது இல்லாத போது நாளைக்கு இதே வச்சனம் நம்மளுக்கு என்ன ஆகும்? நியாய தீர்ப்பில் நிக்க வைக்கி.
நாளைக்கு நாம் வந்து கர்த்தாவே எனக்கு தெரியாதுன்னு சொல்ற வாய்ப்பு அசல இல்லை. இந்த விஷயத்தை ஆலோசனை பண்ணணும். அர்த்தம் புரிஞ்சா? நம்ம வேலை வெட்டி விட்டு அடிச்சுட்டு அவ்வளோதானா? இப்போ இன்னைக்கு வேலைக்கு போனால் ஒரு 500 ரூபா 1000 சம்பாதிப்பீங்களா என்னமோ. வேலை போச்சு, எல்லாம் விட்டு அடிச்சுட்டு வந்து இன்னைக்கு நம்ம உட்காந்து வச்சனத்தை கேட்குறோம்னாக்கா அதுக்கு மூலம் என்ன ஆகணும்? பிரயோஜனம் இருக்கணும். அது மனசுல இல்லாத போது என்ன ஆகும்? பிரயோஜனம் இல்லை. ஃபர்ஸ்ட் மனசுக்குள்ள அது என்ன எழுதப்படணும், அது பிரகாரம் என்ன ஆகணும்? வாழணும். மனசுக்குள்ள இருந்தாதான் அந்த வச்சனங்கள் என்ன ஆகும் நம்மளுக்கு? அது பிறகு நடக்கிறதுக்கு சகாயம் பண்ணு, மனசு கொடுக்கும். அந்த மனசு எப்ப நம்மளுக்கு இருக்குதோ அப்ப பரிசுத்தாவி நம்மளுக்கு என்ன பண்ணும்? சகாயம் பண்ணு நடக்கிறதுக்காக. வசனத்தையே நாம் மறந்துடும் போது என்ன ஆகும்? இன்னும் அது பிறகு நடக்கிறதுக்கு மனசு வராது, பிரயோஜனம் ஒண்ணும் கிடையாது. இதுவரை நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, ஆசீர்வாதம் கிடைக்காது. வேணா இன்னும் நம்ம கர்த்தர்கிட்ட என்ன ஆகும்? நம்ம நியாய தீர்ப்பு நிக்கணும். இத்தனை வருஷம் நீங்க கற்றுக் கொடுத்தீங்களா? இத்தனை வருஷம் உங்ககிட்ட வந்துச்சு இல்லையா? அது என்ன பண்ணீங்க? நம்ம நோட்ஸ் எழுதிக்கிற எந்தக்கு? அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோட்ஸ் எழுதுறது இல்லை. ஃபர்ஸ்ட் எங்க எழுதணும்? மனசுக்குள்ள எழுதணும். அர்த்தம் புரிஞ்சா? உதாரணத்துக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்ன ஊழியக்காரர் சொன்ன வச்சனங்கள் இப்போதைக்கு மனசுக்குள்ள அப்படியே இருக்கு. எத்தனோ வருஷத்துக்கு இல்ல, ஒரு வருஷம் இல்லை, 20 வருஷத்துக்கு முன்ன கேட்ட வச்சனங்கள் கேட்டா நோட்ஸ்ல இல்ல, எங்க இருக்குது? மனசுக்குள்ள இருக்கு. இப்ப நம்மளுக்கு வச்சனம் கேட்கறது மனசுக்குள்ள இருக்கிறது இல்ல, படிக்கிறது மனசுக்குள்ள இல்ல. காலையில எந்திரிச்சு படிச்சோம்னா வச்சனம் படிச்சீங்களா? படிச்சீங்களாம்மா? படிக்கலையா? எப்ப படிப்பீங்க நீங்க வச்சனம்? எப்ப படிப்பீங்க? காலையில படிப்பீங்களா? சாயந்தரம் படிப்பீங்களா? வாரத்துக்கு ஒரு வருஷம் படிப்பீங்களா? சரி, நேற்று ராத்திரி என்ன படிச்சீங்க? சரி, எந்த எந்த அத்தியாயத்தில் இருக்கிறவங்களும் தெரியுமே. சரி, எந்த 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 புக்கு படிக்கிறோம் நாம? 66 புக்கு புஸ்தகங்கள் இருக்குதல்ல பைபிள்ல, எந்த புஸ்தகம் படிக்கிறோம்? அதுல எந்த அத்தியாயம் படித்தோம்? இப்ப எந்த வச்சனம் நம்ம மனசுக்குள்ள வந்துச்சு நினைப்பு இருக்குதா? நீங்க எந்தக்கு வேற வேஸ்ட்டு வந்து மீட்டிங் வந்து வேஸ்ட்டு, நாங்கள் வந்து வேஸ்ட்டு.
இப்போ நான் எப்படி பரலோகம் போனால் எப்படி போவோம்? நம்ம பரலோகத்துக்கு போயிருமா? நம்ம வாழ்க்கை எப்படி மாறு? வச்சனம் தான் நம்மளை மாத்துறத. வச்சனங்கிறது இது பிரகாரம் நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன ஒரு பிரேரேபணம் நமக்குள்ள கொடுக்கும். அந்த பிரேரேபணத்துக்கு கீழ்ப்படுறோமோ அப்போ பரிசுத்தாவி என்ன பண்ண சகாயம் பண்ணும். அது மாதிரி மாறுறதுக்கு, அது மாதிரி நடக்கிறதுக்கு நம்ம வல்லமை கொடுக்கும். வச்சனமே நமக்குள் மல்லாட்டி யாருக்கு? கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் வரும். அதனால இயேசு கிறிஸ்து சிஷ்யங்க யூதரை சொல்றாரு, நீங்களுக்குள்ள நம்மளோட வச்சனம் இல்லை, அதனால நீங்க என்ன பண்றீங்க? என்னைய கொல்றதுக்கு பாக்குறீங்கன்னாரு. புரியுதா நான் சொல்றது? இயேசு கிறிஸ்து யூதரை பார்த்து ஒரு பேர் சொன்னாரு. 8வது அதிகாரத்தில் நினைக்கிறேன், யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரத்தில் நினைக்கிறேன். என்ன சொன்னாரு? உங்களுக்குள்ள என்ன இல்லை, உங்களோட வச்சனம் இல்லை కాబట్టి என்ன பண்றீங்க? என்னை கொல்ல பாக்குறீங்க. அதே வச்சனத்துக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு எடுத்துக்கிட்டா எப்படி அர்த்தம் புரியுது சொல்லுங்க பார்க்கலாம். வச்சனம் என்ன ஆகும்? நம்ம இயேசு கிறிஸ்து விட்டடிக்கிறவங்க நான் பின்பற்ற மாட்டோம். நாம் சொல்ல நாங்க இயேசு கிறிஸ்து விட்டடிக்கல, இல்லாட்டி தேவதூஷணம் பண்ற மாதிரி என்ன நாம சொல்றோம், நான் தூஷணம் பண்ணல நான் அப்படின்னு நினைப்போம். நீ நல்லா வச்சனத்தை பரிசீலனை பண்ணும்போது நீ கர்த்தருக்கு விரோதமா ஒரு காரியம் பண்ணுனா நீ என்ன பண்ற? தேவதூஷணம் பண்ண மாதிரிதான். கர்த்தருக்கு என்ன பண்ண? பின்பற்ற மாதிரிதான்.
அதனால்தான் வச்சனத்துக்கு என்ன பண்ணணும் நம்ம? இப்ப எதுக்கு பைபிள் ஸ்டடி? இது சொல்றது எது? நான் பிரசங்கம் பண்ணிட்டு போறதுக்கு இல்லை. கர்த்தரோட நோக்கம் என்ன? நம்மளைய ரட்சிப்பு கொடுத்ததுக்கு அவரோட நோக்கம் என்ன?